ஒரு ஊர்ல ரமேஷ் அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் பொண்டாட்டி பேரு கல்யாணி. அவங்க ரெண்டு பேரும் மங்காபுரத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. மங்காபுரம் கடற்கரை பக்கத்துல தான் இருந்துச்சு. மங்காபுரத்துல நிறைய மீனவர்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே அந்த கடல்ல மீனை பிடிச்சு பக்கத்தூர்ல கொண்டு போய் மீனை வித்துக்கிட்டு இருந்தாங்க. அது மூலமா சம்பாதிக்கிற பணத்துல தான் அவங்க எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
இங்க பாரு கல்யாணி, இனிமே கடலுக்கு லேட்டா போகக்கூடாது. காலையில 4 மணிலிருந்து மதியம் 12 மணி வரைக்கும் தான் மீன் பிடிக்கலான்னு சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு உங்ககிட்ட சொன்னது யாருங்க?
வேற யாரு, நம்ம ஒரு போலீஸ்காரங்க தான். இது மழை காலம் இல்லையா, இந்த மாதிரி நேரத்துல அதிக நேரம் கடல்ல இருக்கக்கூடாதான். அதான் மத்தியானத்துக்குள்ள மீனை பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு போயிடணும்னு சொல்லியிருக்காங்க.
அப்படின்னா நாளைக்கு காலையிலேயே கடலுக்கு போயிடுங்க. மீன் பிடிச்சு அதை வித்து சீக்கிரமாவே வீட்டுக்கு வந்துருங்க.
அடுத்த மாசம் உன் சொந்தக்காரங்க வீட்டில் கல்யாணம் இருக்குல்ல, அங்க போகணும்னா நகைங்களை போட்டுக்கிட்டு தானே போகணும்.
ஆமாங்க, நகை இல்லாம போனா பிறந்த வீட்டு சைடுல ஏதாவது சொல்லுவாங்க. நகை எல்லாமே நம்ம ஒரு சேட்டு கடையில இருக்கு. எப்ப அதை மீட்க போறோமோ என்னவோ.
நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த மாசம் நான் கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்கிறேன், அதை வச்சு நகையை மீட்டுடலாம்.
அப்படி ரமேஷ் கல்யாணி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே ஊர்ல வீரையா அப்படிங்கிற இன்னொரு மீனவனும் இருந்தான். அவன் சரியான சோம்பேறி. ஒரே ஒரு வேலையை கூட சரியா செய்ய மாட்டான். ஆனா பணம் மட்டும் அவனுக்கு தானா வரணும்.
என்ன வீரையா, இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்க? உனக்கு விஷயம் தெரியாதா? இனிமே நாம காலையில 4 மணிலிருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும் தான் மீன் பிடிக்கணுமாமா. அதுக்கப்புறம் கடல் பக்கத்துல யாரும் வரக்கூடாதுன்னு நம்ம ஊர் போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க. ஏன், எதுக்கு? மத்தியானம் 12 மணி ஆயிடுச்சுன்னா கடல் என்ன மறைஞ்சா போயிட போகுது? அட, கடலு மறைஞ்சு போயிடாதுப்பா. இது மழை காலம் இல்லையா, கடல்ல அலையோட வேகம் அதிகமா இருக்கும். நாம அப்ப கடலுக்கு போனா கடல் மாயமாகாது, கடல்ல விழுந்து நாம தான் மாயமாவோம். அட, நான் ஒன்றும் உன்ன மாதிரி பயந்தாங்கோலி இல்லை. எந்த நேரத்துல வேணாலும் கடலுக்குள்ள போவேன், அங்க மீனும் பிடிப்பேன். அவங்க சொல்றதெல்லாம் உன்ன மாதிரி பயந்தாங்கோலிக்காக.
அப்படி வீரையா ரமேஷ் என்ன சொன்னாலும் கேட்கவே இல்லை. அடுத்த நாள்ல இருந்தே ரமேஷ் விடிய காலையில 4 மணிக்கு எழுந்திருச்சு போய் கடல்ல மீன் பிடிக்க ஆரம்பிச்சான். ரமேஷ் மட்டும் இல்ல, அந்த ஊர்ல இருக்கிற நிறைய மீனவர்கள் விடிய காலையிலேயே வந்து வலை போட்டு மீனை பிடிச்சாங்க. அப்படி எல்லாரும் கிடைக்கிற மீனுங்களை சுத்தி முத்தி இருக்கிற ஊருங்களுக்கும் பட்டணத்துக்கும் கொண்டு போய் வித்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் வீரையா ரொம்ப லேட்டா எழுந்திருச்சு அவன் நேரத்தை பார்த்து இப்படி நினைச்சுக்கிட்டான்.
ஐயையோ, அதுக்குள்ள மணி 12ஆச்சா? ராத்திரி குடிச்சிட்டு படுத்ததால நேரம் ஆயிடுச்சு. சரி, இப்பவாவது கடலுக்கு போய் மீன் பிடிக்கிறேன்.
அப்படி வீரையா வலைய எடுத்துக்கிட்டு கடல் கிட்ட போனான். ஆனா அங்க இருக்கிற அதிகாரிகள் வீரையா கிட்ட இப்படி சொன்னாங்க.
அட, உனக்கு என்ன பைத்தியமா? இந்த நேரத்துல இங்க வந்திருக்க? மதியம் 12 மணிக்கு மேல இங்க யாரும் வரக்கூடாதுங்கிற விஷயம் உனக்கு தெரியாதா? அட சாரு, நான் ஒன்றும் புது ஆள் இல்லை. சின்ன வயசுல இருந்தே இந்த கடல்ல இறங்கி மீன் பிடிச்சு பழக்கப்பட்டவன் நானு. இந்த கடல்ல எது எது எங்கெங்க இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு ஒன்றும் ஆகாது. என்னை கொஞ்சம் மீன் பிடிக்க விடுங்க. அதெல்லாம் முடியாது. உனக்கு அனுமதி கொடுத்தா எல்லாருக்கும் கொடுக்கணும். நீ மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டீன்னா உன்னை பார்த்து எல்லாருமே வந்துடுவாங்க. அதனால நீ இங்கிருந்து போயிடு. உனக்கு வேணும்னா காலையில 4 மணிக்கெல்லாம் வந்து புடி.
அப்படி அதிகாரிங்க வீரையாவை திட்டி அங்கிருந்து அனுப்பிட்டாங்க.
ரமேஷ் சொல்லும்போது என்னமோன்னு நினைச்சேன். ஆனா உண்மையிலே இந்த அதிகாரிங்க கடலுக்கு விட மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு மட்டும் நான் பணம் எடுத்துட்டு போல என் பொண்டாட்டி கண்டபடியா திட்டுவாளே.
அப்படி வீரையா யோசிச்சுக்கிட்டே இருந்தான். அப்படியே அவன் நடந்துகிட்டு அவனுடைய வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தான். அப்ப போற வழியில அவன் ரமேஷோட வீட்டை பார்த்தான். ரமேஷ் வீட்டுக்கு வெளியில அவன் பிடிச்சிருந்த மீனுங்களை ஒரு கூடையில வச்சிருந்தான்.
அட, கூட நிறைய மீன் இருக்கு. இதை மட்டும் வித்தா நிறைய பணம் கிடைக்கும். ரமேஷ் கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சிருக்கான். இதை நான் திருடிட்டா லாபம் மொத்தமும் எனக்கு தான் கிடைக்கும்.
அப்படி வீரையா ரமேஷோட வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த மீன் கூடையை எடுத்துக்கிட்டு பட்டணத்துக்கு போயிட்டான். கொஞ்ச நேரத்துல ரமேஷ் வீட்ல இருந்து வெளியில வந்தான்.
அட, என் மீன் கூடை எங்க? இங்க தானே வச்சேன். கல்யாணி, என் மீன் கூடைய பாத்தியா?
இல்லங்க, நான் அத பார்க்கவே இல்லையே. மீன் கூடைய நீங்க வெளியில எதுக்காக வச்சீங்க? வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கலாம்ல.
எப்படியும் பட்டணத்துக்கு தானே போக போறேன். எதுக்கு வீட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு கூடைய வெளியவே வச்சேன். இப்ப மீன் கூடைய காணோம்.
மீனை திருடினவங்க எங்க போவாங்க? நேரா சந்தைக்கு தானே போயிருப்பாங்க. பேசாம ஒரு எட்டு சந்தைக்கு போங்க, அங்க யார் திருடுறாங்கன்னு தெரிஞ்சு போயிடும். அப்படி கல்யாணி சொன்னதுனால ரமேஷ் சந்தைக்கு போனான். அங்க வீரையா ரமேஷோட மீன் கூடைய வச்சுக்கிட்டு மீனுங்களை வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தான்.
அட, இந்த கூடை என்னோடது. நான் வீட்டுக்கு வெளியில வச்சிருந்தேன். எதுக்காக திருடிக்கிட்டு வந்த? ரமேஷு, நான் எதுக்கு திருட போறேன்? நான் காலையில 3 மணிக்கே எழுந்துட்டேன். 3 மணிலிருந்து 4 மணி வரைக்கும் கஷ்டப்பட்டு இந்த மீனுங்களை நான் பிடிச்சேன். அப்படி இருக்கும்போது இது உன்னோடதுன்னு சொல்ற?
அப்படி வீரையா ரமேஷோட கூடைய அவனுடைய கூட அப்படின்னு பொய் சொன்னான். அங்க இருந்தவங்க எல்லாருமே வீரையாவை தான் சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. எதுவும் பண்ண முடியாம ரமேஷ் அங்கிருந்து வீட்டுக்கு வந்துட்டான்.
என்னாச்சுங்க, நம்ம மீன் கூட கிடைச்சுதா?
ஆ, கிடைச்சது. அதான் அந்த வீரையா இருக்கான்ல, அவன்கிட்ட தான் என்னோட மீன் கூட இருந்தது. என் மீன் எல்லாத்தையும் அவன் தான் திருடி இருக்கான்.
அப்படி ரமேஷ் நடந்த எல்லாத்தையுமே கல்யாணி கிட்ட சொன்னான். கல்யாணி ரமேஷ சமாதானப்படுத்தினா. அப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையிலே 4 மணிக்கு எழுந்திருச்சு ரமேஷ் கடலுக்கு போனான். அங்க கஷ்டப்பட்டு வலைய போட்டு அவன் நிறைய மீனுங்களை பிடிச்சி கூடையில போட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா அன்னைக்கு வீரையா ரமேஷ் கஷ்டப்பட்டு பிடிச்ச அந்த மீனுங்களை திருடணும் அப்படின்னு முடிவு பண்ணான்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு மீன் பிடிக்கிறியோ பிடி, எப்படியோ நான் திருட தான் போறேன். எல்லா லாபமும் எனக்கு தான் கிடைக்கும்.
அப்படி வீரையா மரத்துக்கு பின்னாடி நின்னுக்கிட்டு ரமேஷையே கவனிச்சுக்கிட்டே இருந்தான். ரமேஷ் ரொம்ப கஷ்டப்பட்டு மீனுங்களை பிடிச்சு அந்த மீன் கூடைய அவனுடைய படகுல வச்சு சைக்கிள் பக்கம் போனப்போ அங்க வந்த வீரையா அந்த மீன் கூடைய திருடிக்கிட்டு போயிட்டான்.
அட, கூடைய மறுபடியும் காணோம். இதெல்லாம் அந்த வீரையாவோட வேலை.
அப்படி ரமேஷ் சைக்கிள் மிதிச்சுக்கிட்டே வீரையா பின்னாடியே போனான்.
வீரையா, மரியாதையா என்னோட கூடையை என்கிட்ட கொடு. முடியாது. நீ கஷ்டப்பட்டு மீன் வேணா பிடிச்சிருக்கலாம், ஆனா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மீனை திருடினேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மீன் உனக்கு சொந்தம். இப்போ இந்த மீனெல்லாம் எனக்கு தான் சொந்தம். அட கடவுளே, இப்படி திருடிக்கிட்டு போறானே. சாமி, பெருமாளே, என்னப்பா இது? நான் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறேன், ஆனா அந்த கஷ்டத்துக்கான பலன் மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. அவன் எந்த விதமான கஷ்டமும் படாம நான் புடிச்சுக்கிட்டு வந்த மீனை அவன் பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு போறான். சாமி, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும்.
அப்படி பாவம் ரமேஷ் கண்ணுல கண்ணீரோட அந்த பெருமாளை கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக்கிட்டான். கருணாமயியான அந்த பெருமாள் ரமேஷ் வேண்டிக்கிட்டத கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அவ்வளவுதான். திடீர்னு அங்க மழை பெய்ய ஆரம்பிச்சுது. ஆனா மழையில வந்தது தண்ணி இல்ல, அங்க தூறலுக்கு பதிலா விழுந்துகிட்டு இருந்தது மீனுங்க மட்டும்தான். அத பார்த்து ரமேஷ் என்னடா இது அப்படின்னு ஆச்சரியப்பட்டான். அப்படி மீனுங்க மழை மாதிரி பேஞ்சு திடீர்னு அவன் முன்னாடி நிறைய மீனுங்க சேர்ந்துச்சு. அப்போ அந்த மீனுங்க மத்தியில இருந்து பெருமாள் வெளியில வந்தாரு.
உன்னுடைய கஷ்டம் எப்பவும் வீணாகாது. இதோ இந்த மீன்களை கொண்டு போய் வித்துக்கோ. இதுக்கப்புறம் தினமும் உன் வீட்டு முன்னாடி 2 மணி நேரம் இந்த மீன் மழை பொழிஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். நீ கடல் வரைக்கும் போய் மீன் பிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தினமும் உன் வீட்டுக்கு வெளியே வந்து என்ன நினைச்சி மனசார வேண்டிக்கோ. உடனே உனக்கு தேவையான இந்த மீன் மழைய நான் பொழிய வைக்கிறேன்.
அப்படின்னு சொல்லி பெருமாள் அவனுக்கு மீனுங்களை கொடுத்துட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. அப்போ அங்க இருக்கிற மீனுங்க எல்லாத்தையுமே ரமேஷ் ஒரு டிராக்டர்ல லோட் பண்ணான். அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கிட்டு அவன் சந்தைக்கு போனான். அன்னையில இருந்து ஒவ்வொரு நாளும் ரமேஷ் மீன் பிடிக்கிறதுக்காக கடல் பக்கத்துல போனதே கிடையாது. வீட்டுக்கு வெளியே வந்து மனசார பெருமாள் கிட்ட வேண்டிக்கிட்ட உடனே பெருமாள் அவனை பார்த்து அவனுக்காகவே மீன் மலைய வர வைப்பாரு. அப்படி பெருமாள் கொடுக்குற அந்த மீன் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சந்தையில கொண்டு போய் வித்து கை நிறையா ரமேஷ் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான்.